சோகத்தூர் நெடுஞ்சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த டிராவல் சாலையில் கவிழ்ந்த விபத்து, சிறுவன் உள்பட ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பேகேப்பள்ளி அடுத்த பாகூர் கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் டிராவல்ஸ் வேனில் ஓம் சக்தி கோவிலுக்கு சென்றனர். வாகனத்தை தேன்கனிக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான மாதேஷ் என்பவர் ஓட்டி சென்றார். ஓம் சக்தி கோவிலில் சாமி தரிசனம் செய்த பின்னர் அங்கிருந்து பழனி முருகன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் சொந்த ஊருக்கு திரும்பி சென்று கொண்டிருந்தனர். இன்று விடியற்காலை தருமபுரி அடுத்த சோகத்தூர் நெடுஞ்சாலையில் வாகனம் சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் சென்டர் மீடியனில் மோதி சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியது. இந்த விபத்தில் பயணம் செய்த பாகூர் கிராமத்தைச் சேர்ந்த நாற்பத்தோரு வயதான நாகம்மாள், பத்தொன்பது வயதான ஷாலினி, அறுபது வயதான ராமக்கா, நாற்பத்தைந்து வயதான லட்சுமி, அறுபத்தைந்து வயதான ஈரம்மாள், முப்பத்தி மூன்று வயதான மஞ்சுநாத், பதினைந்து வயதான சஷாந்த் ஆகிய ஏழு பேர் பலத்த காயமடைந்தனர். தகவல் அறிந்து வந்த தருமபுரி நகர காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று காயமடைந்தவர்களை மீட்டு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். நெடுஞ்சாலையில் வேன் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி சிறுவன் உள்பட பக்தர்கள் ஏழு பேர் படுகாயமடைந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.